இப்போ பாருங்க, நம்ம வந்துட்டு இது பேர் என்னதுடா? சூக்கா சோப்.
ஸோ தப்பாக சொல்லக்கூடாது.
சாரி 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 சோக்குக்கு வந்திருக்கோம்.
ஸோ
எதுக்கு அப்படின்னா பின்னாடி இருக்கு பாருங்க, என்னன்னா டவுன் டவுனா?
டவுன் டவுன் வச்சிருக்கீங்க அப்படியே தமிழ் மனசுல யாரு பேர் வந்து போச்சு.
சரி ஓகே, டவுன் டவுன். சரி ஓகே ஃபைன், நமக்குள்ளே வச்சுக்கலாம்.
சரி, மறக்காம தப்பிச்சேன்.
பின்ன எல்லாம் தமிழில் பேரை வைங்க. அது என்ன டவுன் டவுனு சோக்கு சூக்கு?
டவுன் டவுன்
தமிழில் பேர் வச்சா நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு கேட்குறதுக்கு. சரி எனிவே பேர் எப்படி வச்சாலும் சரி, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு வெளியே கேள்விப்பட்டோம். அதனால் என்ன சிரிப்பு?
நான் சிரிக்கவே இல்லையே.
சரி ஓகே, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு கேள்விப்பட்டோம். உள்ளூரில் வேற இருக்கோம், சாப்பிடாம ஆகிட்டேன்னா தெய்வ குத்தமாயிடும். அதனால சாப்பிட்லான்னு வந்திருக்கோம். வாங்க சாப்பிட்லாம். என்னடா இது? இதை சாப்பிட்டுக்கிட்டே அது பண்ணணுமா, குடிக்கணுமா?
அவ்வளோதான், ஒரு கடி ஒன்று முடிஞ்சிச்சா?
அடப்பா.
என்ன கண்ணை மூடுற, அவ்வளோ காரமாக இருக்கும்.
ம்
என்ன அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கா?
புளிக்கு. எருமை கை காட்டு.
வெளியே போவான். வர சொல்லு இப்போதைக்கு மாதிரி ஆட்கள்.
மேகமூட்டமா இருக்கிறதுனால பிளாக்கா காட்டுதுல ஸ்கின்ன.
அது உள்ள இருக்கும் தான் அப்படி இஸ்லானிக்கம். அப்படி எங்க இருக்கா? வீட்டில் இருக்கியா? சரி, சோ கிளம்புறோம். இந்த ஹோட்டல் சாப்பிட்டுமே ஜிஎஸ்டி எஸ்எஸ்டி என்னமோ போட்டிருக்காங்க. அதெல்லாம் போடுவீங்களா மாட்டீங்களா? நான் வந்து நான் கேட்டேன்ல.
நான் சொன்னது உனக்கு புரியல. எடுத்துட்டியாடா?
இது எடுக்கலாமா?
எது இதுவா?
எப்படி இருக்கும் பேரு?
அந்த ஷர்ட் எடு.
எந்த ஷர்ட் இல்லை, எந்த ஷர்ட்
ஆ சூப்பரா இருக்கு, மேட்ச் ஆகும்.
இல்லை, இதை வச்சுக்கலாம், ஆப்ஷன் வச்சுக்கலாம்.
ஓகே.
இல்லை, வேற எதுவும் ஐடியாஸ் இருக்கானா? இதெல்லாம் ஆல்ரெடி என்கிட்ட இருக்கு, எடுத்து கிழிச்சே போட்டாச்சு.
இந்த இல்ல, இந்த கலர்ல பேண்ட் இல்லாதவன் கண்டிப்பா இடுப்பே இல்லாதவனா தான் இருப்பான்.
ரொம்ப பிளைனா இருக்கு. அது இல்லை, மற்ற கலர்ஸ் சொல்றேன்.
அந்த ஷர்ட் அப்படியே எடுத்து விரிச்சு காட்டு.
நீ இதுக்கு மேட்ச் ஆகும் வேற ஏதாவது கலர்ஸ் காட்டுங்களா? நீ
இதே மாதிரி கலர்ல
இல்லை, இது வேற எதுவும் மேட்ச் ஆகிற மாதிரி காட்டுங்களா? இந்த இதில் வேற எதுவும் எடுக்கலாம்.
இந்த ட்ரெஸ்ஸை மட்டும் வீட்டில் பார்த்தாங்கன்னு வச்சுக்குவேன், நான் செலக்ட் பண்ணதுன்னு சொன்னான்னு வச்சுக்குவேன்.
நீ செலக்ட் பண்ணதோ?
இல்லை, இந்த ட்ரெஸ்ஸை காட்டினாலே இதை நான் தான் செலக்ட் பண்ணதுன்னு முடிவே பண்ணிடுவாங்க.
ஏய்
கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு 12 கலர்ஸ் வச்சிருப்பேன்டா.
அப்படியா?
சேம் இதுல வேற வேற பிரிண்டட்ல, வேற வேற பிரிண்ட்ல கண்டுபிடிச்சிருவோம் ஈஸியா.
ஓ, உங்க வீட்லையா? அப்போ உங்க வீட்டில் தான் கண்டுபிடிச்சிருக்கீங்க. அந்த சைடு பாருங்க, எது நல்லா இருக்கும்? இல்லை, அதுல இருக்காங்க.
ஆ அந்த கிளாத் எடுங்க.
அந்த சைடு காட்டுங்க. இதுல இதுல
அந்த சைடு அதுல எடுங்க.
லைட் கலர் வேணாம், அந்த
டார்க் கலரா வேணும்.
டார்க்ல இருங்க, டார்க்
டார்க் கலர் எடுங்க.
டார்க் கலர் எப்படி அதுக்கு செட் ஆகும்?
அதுக்குன்னு இல்லை, ஒரு பேண்ட்டுக்குன்னு ஒன்று எடுத்துக்கோ.
செட் ஆகாதோ அப்படிங்கிறியா?
ஆமாம், எப்பவுமே நீ
ஆல்ரெடி ஒரு லைட் எடுத்தாச்சு.
ஆனா இதுக்கு அது நல்லா இருக்கும். இந்த கிளாத்துக்கு அந்த கிளாத் நல்லா இருக்கும்.
இதுக்கு இதை சொல்றாரோ,
இதுக்கு இது பெட்டர் ஆகும். இந்த பேண்ட்டுக்கு இந்த பேண்ட் பெட்டர் ஆகும் பார்த்து.
இது பெட்டருங்கிறாரா?
ஆமா சரி, ஓப்பன் பண்ணு பாப்போம் பெட்டரா இல்லையா. சரி எடுத்துருமா சொன்னாப்ல. ட்ரெஸ்ஸை போட்டு பார்ப்போம், நல்லா இருந்தா எடுத்துப்போம்.
நம்ம ஊருக்காரு மறந்துல.